இந்த Diwali க்கு special murukku பண்ணியிருக்காங்க. குக்கர் இருந்தால் போதும், நம்ம எளிமையான முறையில் முறுக்கு செஞ்சிடலாங்க. நம்ம கடையில் கொடுத்து நம்ம உளுந்து அரைக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு பாக்கெட்டு ரெடிமேடு மாவு வாங்கினா போதும், ஈஸியாட்டு பண்ணிடலாங்க. நான் அன்றைக்கி ரேஷன் அரிசி மாவில் தான் பண்ணியிருக்கேன். வீட்டிலே இடியாப்பத்துக்கு அரைச்சி வச்சுருந்தேன், அந்த மாவில் தான் பண்ணியிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு Diwali க்கு முறுக்கு பண்ண போகிறேங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். நம்ம குக்கரில் அவிச்சி அப்புறமா இடியாப்பம் மாவு போட்டு நம்ம பண்ணோம்னா சூப்பராக கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து ஒரு டம்ளர் உருட்டு உளுந்துங்க. உருட்டு உளுந்து, உடச்ச உளுந்து எதுனாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் கருப்பு உளுந்து எடுக்காதீங்க. இது 3 நாள் மட்டும் கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஒரு டம்ளர் உளுந்துக்கு 4 டம்ளர் தண்ணி வைக்கணுங்க. 4 டம்ளர் தண்ணி வச்சாங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டில் வந்து தண்ணியை ஆட் பண்ண வேண்டாம். அது இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி தொளிச்சு தொளிச்சு வர வேண்டியிருக்கும். அதனால் 4 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா உளுந்து உங்களுக்கு அடி பிடிக்காமல் ஈஸியாக கிடைக்குங்க. 3 டம்ளர் வச்சிங்கன்னா உளுந்து கரெக்டாக வெந்து வந்துடும். ஆனால் கொஞ்சம் தண்ணி கடைசியில் சேர்க்க வேண்டியிருக்கும். 4 டம்ளர் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் 4 டம்ளர் வச்சுருக்கேன். ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ 5 விசில் விட்டு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா குழைவாக அவியணுங்க. இப்போ இதை ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மசிஞ்சிச்சு பாருங்க. கரண்டியை போட்டு நம்ம மசிச்சே பண்ணலாங்க. அந்த அளவுக்கு வெந்துருச்சு. அதனால் ஒன்று ஒன்று திட்டு திட்டாக இருக்கக்கூடாது. அதனால் நம்ம அரைச்சிக்கிடலாம். நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்துக்கு வந்து அங்கங்கே திட்டு திட்டாக இருந்தனாக்கே வெடிச்சிருங்க. அரிசி அதுலனா உளுந்து எது கிடந்தாலும் நமக்கு வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா மையாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமான ஃபேஷனில் ஆட் பண்ணிடலாம். மாவு பிசையதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும். சீக்கிரம் டக்குன்னு பிசைஞ்சு எடுத்துடலாம். சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணுங்க. முறுக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும் நமக்கு. உளுந்தை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரிசி மாவு அளந்து போட்டுக்கலாம். நான் ரேஷன் அரிசி மாவு தான் இடியாப்ப மாவு வீட்டில் திரிச்சு வச்சுருந்தேன். 4 கப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு உளுந்துக்கு 4 கப்பு மாவுங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஓமம் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிடலாம், நான் ஆட் பண்ணலை. ஒரு ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு மாவு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா எண்ணெய்ங்க, ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் வந்து நல்லா சூடாக்கி நம்ம ஊற்றிடணும். அப்போ தான் முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுப்பாக கிடைக்கும். எண்ணெய்க்கு பதில் பட்டர், நெய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய்க்கே நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருந்துச்சு.
நம்ம வீட்டில் வந்து ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிட்லாங்க. எந்த பொருளாக இருந்தாலும் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க, கடையில் வாங்காதீங்க. தீபாவளிக்கு வந்து நிறைய பேர் கடையில் தான் வாங்குதீங்க. யாருமே கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க, ஆரோக்கியமாக இருக்காது. எண்ணெயெல்லாம் பழைய எண்ணெயில் போட்டு தருவாங்க. வீட்டில் வந்து நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணுற எண்ணெய் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிடலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பண்ணி சாப்பிடுங்க. தீபாவளினாலே வீட்டில் பலகாரம் செஞ்சால் தான் தீபாவளி மாதிரி இருக்குங்க. கடையில் வாங்கி சாப்பிட்டா நமக்கு தீபாவளி மாதிரியே இருக்காது. அந்த நாளிலெல்லாம் வீட்டில் தான் போட்டு பண்ணுவாங்க. இப்போ தான் எல்லோரும் கடையில் வாங்க படிச்சிருக்காங்க. ஈஸியாட்டு வாங்கி சாப்பிடுதாங்க. இல்லை எவ்வளோ ஆரோக்கியமே கிடையாதுங்க. அதனால் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பண்ண தெரியலன்னா யூடியூப் சேனலுக்கு போங்க. யூடியூப் சேனலில் நிறைய பேர் சிஸ்டர் பண்ணி போட்டிருக்காங்க, பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக கற்றுக்கலாம். ஈஸியாட்டு எளிமையான முறையில் உங்களுக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசையணுங்க மாவு வந்து. இப்போ இந்த மாதிரி முறுக்கு சில்லு எடுத்திருக்கேன். இந்த முறுக்கு சில்லு வச்சு தான் புளிஞ்சு எடுக்க போகிறேன். மாட்டிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே மாவை வச்சுக்கிடணும். மாவு உள்ளுக்கு வச்சாச்சு. கொஞ்சம் மேலே இருக்கிறத மாட்டிட்டு நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 2 கரண்டி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பிளேட்டில் வச்சு கூட போடலாம். அது இல்லாட்டி சின்ன சின்ன பிளேட்டில் வச்சு அப்படியே புளிஞ்சு அப்படியே தட்டோட போட்டுருங்க. சில குழந்தைகள் வந்து எண்ணெயில் போடுறதுக்கு பயப்படுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பிளேட்டோடு உள்ள விட்டுருங்க. முறுக்கு வந்து எலும்பி வந்துடுங்க. அப்புறம் நம்ம பிளேட்டை தனியாக எடுத்துடலாம். அதெல்லாம் இந்த மாதிரி கரண்டியில் புளிங்க. உங்களுக்கு எது வசதியோ அப்படி பண்ணிக்கோங்க. இல்லாட்டி கடாயிலே புளிஞ்சு ஊற்றலாங்க. நம்ம கடாயில் புளிஞ்சு ஊற்றலாம். அப்புறமா பிளேட்டில் வந்து புளிஞ்சு நம்ம எடுத்து போடலாம். தோசை கரண்டி வச்சு எடுத்து போடலாம். ரொம்ப எளிமையான முறையில் பண்ணலாங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது. இந்த மாதிரி பிளேட்லேயும் புளிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம எடுத்து எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓரத்தில் உள்ளதை ரேஸாக அப்படியே அமுக்கி விட்டுக்கோங்க, இல்லாட்டா பிரிந்து வந்துடும். அப்போல்லாம் கோரப்பாய் உண்டுங்க. அந்த பாயில் தான் புளிஞ்சு போடுவாங்க. புளிஞ்சு போட்டு 2 சட்டியை காய வச்சு எண்ணெயில் போட்டு போட்டு எடுப்பாங்க. அப்போ வீட்டில் பசங்கள்லாம் நிறைய இருப்பாங்க. 8 பேர் 10 பேர் இருப்பாங்க ஒரு வீட்டில். நிறைய பண்ண வேண்டியிருக்கும். ஓலைப்பாய் கோரப்பாய் இருக்குது பாருங்க. அந்த பாயில் புளிஞ்சு ஒரு ஆள் புளிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஆள் அடுப்பு முன்னேருந்து எடுத்து எடுத்து போடுவாங்க. தீபாவளினாலே அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். இப்போ யாருமே வீட்டில் பண்ண மாட்டேங்காங்க. இப்போ நம்ம சின்ன ஃபேமிலி ஆகிட்டோம். அதனால் தட்டிலே புளிஞ்சு போட்டு எடுத்துக்கலாங்க.
ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதெல்லாம் 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது உங்களுக்கு, அப்படியே வச்சுருந்து சாப்பிடலாம். கடையில் வாங்கினாக்கே பாருங்கள், நாலே நாளையில் உங்களுக்கு எண்ணெய் வச்சேக்கு வாடட்டிக்க ஆரம்பிச்சிடும். நான் அவ்வளோ நாள் ஆகுதுங்க என் சர்வீஸில் ஒரு நாள் நான் கடையில் வாங்கி யூஸ் பண்ணதே கிடையாது. வீட்டிலே தான் நான் ட்ரை பண்ணுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணாலும் சரி வீட்டில் பண்ணி சாப்பிடணுங்க. இந்த மாதிரி ஒரு கம்பியை போட்டு எடுத்துக்கோங்க, எண்ணெய் சீக்கிரமாக வடிஞ்சிரும். கம்பியை போட்டு எடுங்க. அதில் நினைக்க நம்ம முறுக்கு போடுறத கரண்டி வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு கடாய் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வந்துருச்சு, திருப்பி போட்டாச்சு. அந்த சைடு வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா அடங்கிடணுங்க. அடங்குனதுக்கப்புறம் எடுக்கணும். பபிள்ஸ் வரக்கூடாது. பபிள்ஸ் வந்துச்சுனாக்கே உங்களுக்கு வேகலைன்னு அர்த்தம். தெரியாதவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி எடுங்க. எண்ணெய் சலசலப்பு அடங்கிட்டுனா முறுக்கு நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தங்க. பிகினர்ஸ் கூட பண்ணி எடுத்துடலாங்க முறுக்கு வந்து ஈஸியாட்டு. இதேமாதிரி மிச்சம் இருக்க முறுக்கையும் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ரேஷன் அரிசியில் முறுக்குன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்ல மொறு மொறுப்பாகவும் கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தீபாவளி வந்து ஹாப்பியாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் happy Diwali, advance happy Diwali. Murukku எவ்வளோ சாப்பிட்டா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க. நாக்கில் வச்ச உடனே தண்ணியாக கரைஞ்சி போயிருங்க. அந்த அளவுக்கு முறுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தா வச்சு பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க எல்லோரும் முறுக்கு சாப்பிட்றதுக்கு. ஷார்ட்ஸ்லேயும் வரும் பாருங்கள். சூப்பராட்டு முறுக்கு பண்ணியாச்சுங்க. அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட் வந்து. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.